பக்தி டாஸ் நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள் இல்லை இப்போ நாம் பார்க்க போகிறது ஸ்ரீ குரு பகவானுடைய ஆகிறார் வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க பின்னோக்கி சொல்கிறது தட் இஸ் கால் ரிட்ராகேஷன் ரிட்ராகேஷன் செய்யும் பொழுது அவர் பலம் இழக்கிறார் எந்த ஒரு கிரகம் ரிட்ராகேஷனில் வரும்போது பலம் இழக்கும்போது அவருடைய காரகத்தின் தன்மை பலம் இழக்கக்கூடியது அப்போ அதை வச்சுக்கிட்டு இப்போ இந்த குரு வக்ரமாகிறதுனால பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் தருவார் அப்படின்றத பார்க்க போகிறோம் விருச்சிகாசினியர்கள் அதாவது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு சஞ்சாரம் பண்ணிட்டுருக்கிறது சிறப்பு அதுலேயும் வந்து அவர் வந்து பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வக்ரகதி அடைகிறார் அப்போது அதே சமயத்தில் அவர் வக்ரம் பெறுறது வந்து சிறப்பு அப்படின்னு சொல்கிற போதும் இப்போ நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானும் வக்கரம் பெற்று போய் இருந்தது சிறப்பாக இருந்தது அவரும் வந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு வக்கர நிவர்த்தி ஆகிறார் அது வந்து சரியல்ல ஏன்னு கேட்டால் ஒரு தீயதை செய்யக்கூடியவர்கள் வந்து வக்கரம் பெறும் பொழுது நன்மையாக செய்யக்கூடியவர்களாக மாறிடுறாங்க அப்போ நல்லதை செய்யக்கூடியவர்கள் வக்கரம் பெறும் பொழுது தீமை செய்யக்கூடியவர்களாக மாறிடுறாங்க அந்த மாதிரி இருக்கிறதுனால நாலாம் இடத்தில் இருக்கிற சனி பகவான் வக்கரம் நிவர்த்தி ஆகிறது இதுவரைக்கும் வக்ரத்தில் இருந்த சனி பகவான் உங்களுக்கு நல்லதை பண்ணார் இந்த வக்ரம் நிவர்த்தி ஆனால் நல்லதை பண்ண மாட்டார் ஏன்னு கேட்டால் அர்தாஷ்டம சனி அப்படின்னு ஒன்று நடக்கிறது அப்போ ஏழாம் இடத்தில் இருக்கிற குரு நல்லவர் அவர் வக்கரம் பண்றதுனால அவர் நல்லவர் இல்லாத சூழ்நிலையை மாறக்கூடிய வாய்ப்புகள் வந்துடும் இருந்தாலும் அதுகளை பற்றி உள்ள மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் கே ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க ஐயா விருச்சிக ராசிக்காரர்கள்னா விசாக மனுஷம் கேட்ட இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் இவ்வளோ நாளாக பார்த்தீங்களேன்னா உங்களுக்கு அர்தாஷ்டம சனி சப்தமத்தில் குரு இருந்தது அர்தாஷ்டம சனி இருந்தாலும் வக்கரகதியில் இருந்ததுனால சனி பகவான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உடல் உழைப்பு அதிகமாக இல்லாமல் அலைச்சல் அதிகமாக இல்லாமல் எடுத்த எடுப்பில் எல்லாமே கிடச்சி உங்களுடைய சுகம் அதிகமாக இருந்து புதிய வீடு மனை வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாத்தையும் கொடுத்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்து எல்லாவற்றையும் கொடுத்துருக்கும் ஆனால் இப்போ வக்ரகுரு வரை என்ன ஆகப் போகிறது பதினஞ்சு பத்துலேருந்து குரு வக்ரகணி உக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தது என்ன ஆக போகிறது அப்படின்னு ஓ இந்த திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு சிறிது தட்டும் அதாவது காலம் கழிக்கும் ஒன்று ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்களேனால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு வக்கரத்துல இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம் நண்பர்களை அவ்வளவாக நம்ப வேண்டாம் அதை தவிர பார்ட்னர்ஷிப் பிசினஸ்ல சிறு பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் இந்த காலகட்டத்துல பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வக்கரம் சனி இருந்தவர் வக்கரம் பயிற்சியாய் போயிடுறது வக்கரம் நிவர்த்தி ஆறுது இதனால் உங்களுடைய உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் தாயின் உடல் நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் அதை தவிர பார்த்த அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் புதுசாக வந்து வண்டி வாகனம் வாங்கிறதுனா ஜாகிரதையாக யோசித்து வாங்கணும் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா நாலாம் இடத்துல வந்து சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் மந்தகதி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சமசப்தமத்திலிருந்து குரு பகவான் பார்க்கறதுனால வக்கரகதியில் இருக்கிறதுனால பார்த்த உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா உங்களுடைய ராசியவே சனி பகவான் பத்தாம் பார்வையை பார்க்குற குரு உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால இப்போ வந்து உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பிரயாணங்கள் நிச்சயமாக வரும் குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள பரஸ்பர ஒற்றுமை சற்று கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது இந்த காலகட்டத்தில் வந்து குருவின் பார்வை எந்த அளவுக்கு ஏற்றத்தையோ மாற்றத்தையோ கொடுக்கும் அப்படின்றத நம்ம ஐயா டாக்டர் அரியரசரமாக கேட்போம் ஐயா நல்லா அற்புதமா சொன்னீங்க இப்பொழுதுமே குரு நின்ற இடத்தையும் மேம்படுத்துவார் பார்க்குற இடத்தையும் பலப்படுத்துவார் எல்லா கிரகங்களுக்கும் சத சப்தம பார்வை உண்டு குரு பகவானுக்கு செவ்வாய் பகவானுக்கு சனி பகவானுக்கு விசேஷ பார்வைகள் உண்டு அதன் அடிப்படையில் குரு பகவானுக்கு பார்வை அப்படின்றது விசேஷ பார்வை அஞ்சாம் பார்வை அந்த அஞ்சாம் பார்வை எந்த இடத்த பார்க்குறாரு அப்படின்னாக்க ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குறார் லாபஸ்தானத்தில் பிறக்க வந்த வக்ரம் ஆகக்கூடிய காலகட்டங்களில் சூரிய பகவானும் கேது பகவானும் இருக்கிறாங்க அப்போ லாபஸ்தானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனால் தனக்காரனான குரு வக்ரம் பெற்றதுனால பொன் வைக்கிற இடத்துல பூ வைக்கக்கூடிய காலகட்டங்கள் அடுத்தது நீண்ட நாட்களாக தொழிலில் ஏற்ற இறக்கங்கள் இருந்ததுக்கு ஒரு ஸ்டெடினஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா ஆளும் கிரகமான சூரிய பகவான் அங்கே இருக்கிறாரு அவரை தனக்காரகன் பார்க்கறதுனால ஒரு ஸ்டாண்டர்டைஸ்டு ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர சூரிய பக குரு பகவானானவர் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் ராசியே பார்க்குறார் ராசியில் ஏற்கனவே அங்கே பார்த்தீங்கன்னாக்க சுக்கர பகவான் இருக்கார் சுக்கரனோட வீட்டில் குரு பகவானும் சாரியா சுக்கரனோட வீட்டில் குரு பகவானும் செவ்வாயோட வீட்டில் சுக்கர பகவானும் இருந்துக்கிட்டு தேவகுருவும் அசுரகுருவும் பார்க்குறது அவ்வளோ ஒன்று சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னா சிறப்புன்னு சொல்ல முடியாது அது சற்றே கொஞ்ச நாளைக்கு தான் அவர் குருவும் சுக்கரனையும் பார்ப்பார் அதனால் திருமணத்தில் பந்தத்தில் உள்ள சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படும் கணவன் மனைவிக்குள்ளார சில சந்தேகங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒரு சில நேரத்தில் வார்த்தைகள் தடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதனால் இந்த நூற்றி இருபது நாளும் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி தேவையற்ற வாதம் தேவையற்ற விவாதம் தேவையற்ற விதாண்டாவது பிரமாதவாதத்தை இந்த நூற்றி இருபது நாளும் தவிர்த்துட்டோம் அப்படின்னாக்க குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் இதை தவிர விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிற பிரகஸ்பதியான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையினால் முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாரு அப்போ முயற்சி ஸ்தானத்தில் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா உண்டாகும் ஆனால் பெரிய அளவுக்கு முயற்சி பண்ணக்கூடாது ஏன் அப்படின்னாக்க தனக்காரனான குரு பக்ரம் ஆயிட்டார் அவர் பக்ரம் ஆயிட்டார் பெரிய அளவுக்கு பொருளாதாரம் மாட்டார் குறைவான அளவுக்கு ஈட்டி தருவார் அப்போ அதனால பெருங்கொண்ட முதலீடு போட்டு தொழில் தொடங்குறதை இந்த நூற்றி இருபது நாள் தவிர்ப்பது மிக சிறந்ததா இருக்குமா மிக சிறந்ததா இருக்கும் இதை தவிர உங்களுக்கு அஷ்டமம்னா எட்டு அர்த்தாசிரமம்னா நாலு அர்த்தாசிரம சனி வக்ரமானதுனால அந்த அர்தாசிரம சனியோட தாக்கம் குறைஞ்சிருந்துச்சு ஆனால் அவர் இருபது நாளில் அதாவது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு வக்ரம் ஆகிறாரு நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அதனால பொறுத்தளவுக்கு இந்த அர்த்தாசம சனியோடைய வேலையும் ஆரம்பமாகும் ஆட்சி பெற்ற சனியா இருக்கிறதுனால மாத்ரு மாத்ரு அப்படின்றது அம்மா அம்மாவுடைய உடல்நலத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும் அதுவும் பார்த்தோம்னாக்க அடிவயிறு உபாதை பிறப்பு உபாதை வந்து மஜ்ஜை உபாதை எலும்பு உபாதை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம் அப்படின்னாலே உங்கள் குடும்ப மருத்துவரை உடனடியாக அணுகி அதுக்கு தீர்வு காண்றது சிறப்பாக இருக்கும் அர்த்தாகம சனி உங்களையும் ஆட்டி படைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் எல்லாத்துலேயும் எச்சரிக்கையாக இருக்கணும் யாருக்கும் வாக்கு வாக்குறுதி யாருக்குடியும் வாதம் விதாண்டா வாதம் ஜாமீன் ஜவாப் இந்த நூற்றி இருபது நாள் போட்டாச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் தான் அதை கட்ட வேண்டி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் அதனால் இந்த நூற்றி இருபது நாளும் எச்சரிக்கையாக இருந்தோம்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாமா தவிர்க்கலாம் இதை தவிர இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தனநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க எந்த தெய்வத்தை வணங்கினா பிரச்சனைகளை தவிர்க்கலாம் அப்படின்றத டாக்டர் ஐயா சக்தி சோமையாவை இவ்வியாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமா சொன்னீங்க ஐயா ஐயா முன்னாடி சொன்னது மாதிரியா அந்த காயத்ரி மந்திரங்களை சொல்லலாம் தான தர்மங்கள் பண்ணலாம் வஸ்திர தானம் பண்ணலாம் இதெல்லாம் அவசியம் பண்ணலாம் யாராக இருந்தாலும் தான தர்மங்கள் பண்ணலாம் அதுலேயும் வந்து உங்களுக்கு இப்போ வந்து சனி அர்த்தாசிரம சனியாக இருக்கார் ஏழாம் இடத்துல குரு இருக்கிறது சிறப்பாக இருந்தாலும் வக்கரம் பெறக்கூடாது அப்புறம் வக்கரம் பெற்றதுனால் கண்டிப்பாக வந்து அந்த தான தர்மங்கள் எல்லாம் பண்ணுங்க மேலும் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் பட்டமங்கலம்னு ஒரு ஸ்தலம் இருக்குது அங்கே வந்து குரு வந்து தனி சன்னிதானம் இருக்கிறது அது ஒரு இந்த நாலு மாத காலத்துல ஏதாவது ஒரு வியாழக்கிழமை என்றைக்கி அவசியம் போய் அங்கே வந்து எது பரிகாரங்கள்லாம் பண்ணலாம் இல்லைன்னா வந்து வஸ்திர தானம் கொடுத்து சாமிக்கு அபிஷேகம்லாம் பண்ணிட்டு வரலாம் இல்லைன்னா ஒரு அர்ச்சனையாவது பண்ணிட்டு வரலாம் இதெல்லாம் போய் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஏழாம் இடத்துல வக்ரகுருவினால் வரக்கூடிய பாதிப்புகளில் இருந்து மீளக்கூடிய வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறங்க தான தர்மங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள் அதுலேயும் வியாழக்கிழமை இன்றைக்கி இந்த கோயிலுக்கு போகிற இடத்துல வஸ்திர தானமோ இல்லை என்ன வே அன்னதானமோ ஆடை தானங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள் இதெல்லாம் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும் மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ கே சேங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதம் நல்லா சொன்னீங்க அதாவது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொறுத்தவரையும் இப்போது வக்கர பயிற்சியான குரு பகவான் அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்க போகிறதில்லை ஏன்னா ரெண்டு அஞ்சுக்கு உண்டானவர் ஏழாம் இடத்துல இருக்கிற அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது நல்ல ஒரு ஏற்றம் இருந்தாலும் வக்கரகதியனால காதல் முறிவுக்கு வ வழிவகுக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல நாட்டம் இருக்காது ஒருவருக்கொருவர் பேச்சில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு மனவரவு முடங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது அதை தவிர பார்த்திங்களால் வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கு அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இரும்பு சம்பந்தமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய அதாவது வண்டி வாகனம் வாங்கும் பொழுதும் வண்டி ஓட்டும் பொழுதும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது மொத்தத்தில் பார்த்திங்களையானால் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வக்கர குரு பயிற்சி ஒரு சுமாரான அளவாகவே இருக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம்